உங்கள் வெற்றியை பறிக்கும் 6 மனநோய்கள். நண்பர்களே, இந்த உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு நீங்க புத்திசாலியா திறமையானவரா இருந்தா மட்டும் போதாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலே நம்மளோட வெற்றியை தடுக்கிறது வெளியிலிருந்து வர்ற எதிரிகள் இல்ல, நம்ம மனசுக்குள்ளேயே நாம வளர்த்து வச்சிருக்கிற சில கொடிய நோய்கள் தான். இந்த மனநோய்கள் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கின நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரே நொடியில அழிச்சிடும். ஒவ்வொரு மனிதனிடமும் இந்த கெட்ட பழக்கங்கள், மனநோய்கள் எல்லாமே எனக்கும் இருந்திருக்கு. அதனால தான் சொல்றேன், இதை எப்படி சரி பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்ச சிறந்த ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்றேன். உங்க எதிர்காலத்தையே அழிச்சிடக்கூடிய அந்த 6 மனநோய்கள் என்னென்ன, அதிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு, வாங்க பார்க்கலாம். நம்மள நாமே பாதுகாத்துக்க இந்த உலகத்துல ஜாக்கிரதையே இருக்கணும். அதே மாதிரி நம்ம வெற்றியை சிதைக்கிற இந்த 6 மனப்பான்மை நோய்களை பத்தி இப்ப பாப்போம். இதுல மொத நோய் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. 1, அலட்சியம், இன்டிஃபரன்ஸ், சும்மா இருப்பது. இதுதான் மொத மனநோய், அலட்சியம். எனக்கு என்ன வந்ததுன்னு தோளை குலுக்கிட்டு போறது, எதை பத்தியும் கவலையே இல்லாம சும்மா நகர தெரியாம மிதந்துகிட்டு இருக்கிறது. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, மலை உச்சியை நீங்க சும்மா மிதந்துகிட்டு போய் சேர முடியாது. நீங்க வெற்றியாளரை மாறணும்னா நீங்க ஆவேசமா பரபரப்பா இருக்கணும். ஒரு நல்ல வாழ்க்கைக்கு இதுதான் திறவுகோல். நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உங்களோட முழு திறமையையும் அதுல கொட்டுங்க. உங்களுக்கு இருக்கிற வேலையா இருக்கட்டும், நீங்க கத்துக்கிற விஷயமா இருக்கட்டும், முழு வீச்சோட செயல்படுங்க. அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பா மாறும். இல்லைன்னா நீங்க வேற வேலை பார்க்க போகணும்னு அதுவே உங்களுக்கு சொல்லிடும். பல பேரு நினைக்கிற ஒரு பெரிய மாயை என்ன தெரியுமா? எனக்கு நல்ல வேலை கிடைச்சா நான் முழு திறமையும் காட்டுவேன்னு. இல்லைங்க, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே முழு திறமையும் காட்டுங்க. அந்த மாற்றம் உங்க வாழ்க்கையவே மாத்தும். இந்த அலட்சியம்ங்கிற நோய முதல்ல தூக்கி போடுங்க. 2, முடிவெடுக்க முடியாத மனநிலை, இன்டிசிஷன், தயக்கம். ரெண்டாவது மனநோய் முடிவெடுக்க முடியாத மனநிலை. இது ஒரு மன பக்கவாத மாதிரி. இவங்களால எந்த முடிவையுமே எடுக்க முடியாது. நான் வேலி மேல இருக்கேன், ஆனா எந்த பக்கம் குதிக்கிறதுன்னு தெரியலையேன்னு புலம்புவாங்க. கேளுங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்க எந்த பக்கம் குதிக்கிறீங்கன்னே முக்கியம் இல்ல, சும்மா குதிச்சிருங்க. ஏதாவது ஒரு பக்கம்ங்கிறது தான் வாழ்க்கைக்கு சிறந்த வழி. ஒரு திசையை தேர்ந்தெடுங்க, அப்புறம் உங்களோட முழு திறமையோட பயணத்தை தொடங்குங்க. ஐயோ, நான் தப்பான திசையை தேர்ந்தெடுத்தா என்ன ஆகும்னு கேட்பீங்க. நல்லது, சீக்கிரமா உங்களுக்கு தப்புன்னு தெரியும். வாழ்க்கையில நிறைய சாகசங்கள் நிறைஞ்சிருக்கணும்னா நீங்க நிறைய முடிவுகளை எடுக்கணும். நீங்க எடுத்த தவறான முடிவுகள் அடுத்து நீங்க இன்னும் சிறந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கான அனுபவத்தை கொடுக்கும். அதனால முடிவெடுக்காம இருக்காதீங்க, நிறைய முடிவுகளை எடுங்க. அதுல தான் சாகசமே இருக்கு. மூன்றாவது சந்தேகம், டவுட், தன்னம்பிக்கை இன்மை. அடுத்த நோய் சந்தேகம். இது ஒரு கொள்ளை நோய் மாதிரி. இதுல ரொம்ப மோசமானது தன்னையே சந்தேகப்படுவது. என்னால இதெல்லாம் செய்ய முடியுமா, இவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமா உங்க திறமையையும் எதிர்காலத்தையும் நீங்களே சந்தேகப்படுவீங்க. இது உங்க எதிர்காலத்தை எப்படி அழிக்கும்னு கற்பனை செய்து பாருங்க. இதுக்கான தீர்வு ரொம்ப சிம்பிள். அந்த நாணயத்தை புரட்டுங்க.
நம்பிக்கையுள்ளவரா மாறுங்க. நம்புறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது உங்களை நீங்களே நம்புறது தான். உங்க சுயமரியாதையை நீங்க உணரும் போதுதான் உங்க முன்னேற்றம் தொடங்குது. நாலாவது, கவலை அழிக்கும் சக்தி. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ஆபத்தானது. நாலாவது மனநோய் கவலை. இது ஒரு பேரழிவு நோய். கவலைப்படுறது உங்க ஆரோக்கியத்தை, சமூக உறவுகளை, குடும்ப உறவுகளைன்னு எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும். நீங்க ரொம்ப நேரம் கவலைப்பட்டீங்கன்னா அது உங்களை முழங்கால உட்கார வச்சிரும். ஏன், உங்களை பிச்சைக்கார நிலைக்கு கூட கொண்டு போகும். எனக்கு இதோட கொடுமை ரொம்ப நல்லா தெரியும். நானும் ஒரு காலத்துல ஒரு சூப்பர் கவலையாளியா இருந்தேன். வாரியர் இல்ல, வரியர். நான் என்ன செஞ்சேன்னு உங்களுக்கு சொல்றேன். நானும் பல வருடம் முயற்சிக்கு பிறகு கடைசியில இதை தான் செஞ்சேன். கவலைய விட்டுடுங்க. உங்களுக்கு அது தேவையா? இது ஈஸி தான். ஆனா முயற்சி செஞ்சா அதுக்குரிய பலன் கிடைக்கும். நான் கவலையை விட கிட்டத்தட்ட ஒரு வருடம் போராடினேன். ஆனா கடைசியில அந்த பிசாசை என் முதுகுல இருந்து இறக்கி வச்சேன். சவால்கள் இல்லாம இல்ல, கஷ்டங்கள் இல்லாம இல்ல. ஆனா கவலை இல்லாம ஒரு அற்புதமான வாழ்க்கைய வாழ முடியும்னு கத்துக்கிட்டேன். நீங்களும் கத்துக்கலாம். ஐந்தாவது, அதீத எச்சரிக்கை, ஓவர் காஷன், ரிஸ்க் எடுக்க பயப்படுறது. சிலர் எப்போதுமே வாழ்க்கையில முன்னேறவே மாட்டாங்க. ஏன்? அவங்க அளவுக்கு அதிகமா எச்சரிக்கையா இருப்பாங்க. இது வாழ்க்கைக்கு ஒரு கோழைத்தனமான அணுகுமுறை. ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு ஒரு காலத்துல பெரும் பீதியா இருந்துச்சு. ஐயோ, இது நடந்தா என்ன ஆகும்னு பயப்படுவேன். அப்ப நான் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சேன். இந்த உலகத்துல எல்லாமே ரிஸ்க் தான். நீங்க பிறந்த உடனே அது ரிஸ்கா மாறிடுச்சு. முயற்சி செய்யறது ரிஸ்க்னு நீங்க நினைச்சா, முயற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கான பில்ல அவங்க உங்க கையில கொடுக்கும்போது தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய ரிஸ்க்குன்னு. கல்யாண ரிஸ்க்கு, குழந்தை பெத்துக்கிறது ரிஸ்க்கு, தொழில் தொடங்குறது ரிஸ்க்கு, பணம் முதலீடு பண்றது ரிஸ்க்கு, எல்லாமே ரிஸ்க் தான். வாழ்க்கையில இதை விட பெரிய ரிஸ்க் என்னன்னா, நீங்க உயிரோட இங்கிருந்து வெளியே போக போறதில்ல. அதுதான் உண்மையான ரிஸ்க். பாதுகாப்பையும் நிம்மதியும் தேடாதீங்க, சாகசத்தை தேடுங்க. 100 வருஷம் ஒரு மூலையில பாதுகாப்பா வாழ்றதை விட 30 வருஷம் சாகசமா வாழ்றது தான் ரொம்ப சிறந்தது. ஆறாவது, அவநம்பிக்கை, எதிர்மறை எண்ணங்கள். அரை நிரம்பிய ஒரு கண்ணாடி கோப்பை. ஒருவன் ஜன்னலை பார்க்கும்போது வெளியில இருக்கிற சூரிய அஸ்தமனத்தை பார்க்காம கண்ணாடியில உள்ள அழுக்க பார்ப்பான்னு போல, நம்மளோட கடைசி மனநோய் அவநம்பிக்கை. இதுவும் ஒரு கொடிய நோய். இது எப்போதுமே மோசமான பக்கத்தை பார்க்கிறது. ஒரு அவநம்பிக்கைவாதி ஒரு அசிங்கமான வாழ்க்கையை வாழ்றான். அவன் எது சரின்னு பார்க்க மாட்டான், எது தப்புன்னு தான் பார்ப்பான். மத்தவங்களோட நல்ல குணத்தை பார்க்க மாட்டான், குறைபாடுகள் தான் பார்ப்பான். ஒருத்தன் ஜன்னல் வழியா பார்க்கறான், வெளியில இருக்கிற அழகான சூரிய அஸ்தமனத்தை அவன் பார்க்க மாட்டான், கண்ணாடியில இருக்கிற அழுக்கு துளிகளை தான் பார்ப்பான். ஒரு விஷயம் ஏன் நடக்காதுன்னு சொல்றதுக்கு அவனுக்கு 5 நல்ல காரணங்கள் இருக்கும். ஆனா ஒன்னு போதும்னு அவனுக்கு தெரியாது. அவன் நம்பிக்கைவாதிக்கு கோப்பை எப்போதுமே பாதி காலியா தான் தெரியும். ஆனா நம்பிக்கைவாதிக்கு அது பாதி நிறைந்ததா தெரியும். ஏன் இந்த ஒரே அளவு ரெண்டு பேரை ரெண்டு விதமா பாதிக்குது? ஏன்னா அது எப்படி நீங்க பாக்குறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
நாம ஒரு விஷயத்த பத்தி எப்படி நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கைய பெரிதும் பாதிக்குது. அதனால தான் ஒரு முக்கியமான பழக்கத்தை நான் கத்துக்கிட்டேன். அதுதான் சிறந்த சிந்தனை பழக்கங்கள். ஏழை குணத்துல சிந்திக்கிற பழக்கங்கள் தான் நம்மளை ஏழையா வச்சிருக்கு. நம்ம மனசு ஒரு தொழிற்சாலை மாதிரி. நீங்க நாள் முழுவதும் எதை பத்தி நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த தொழிற்சாலைக்கான மூலப்பொருள். அதுதான் உங்களை பொருளாதார, சமூக, தனிப்பட்ட வாழ்க்கைய வடிவமைக்குது. ஒரு வழிகாட்டி எனக்கு சொன்ன ஒரு அற்புதமான வாசகத்தை உங்ககிட்ட சொல்றேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதின் கதவுக்கு நீயே காவலாக நில். ஆமாங்க, உங்க மன தொழிற்சாலைக்குள்ள என்ன போகணும்னு நீங்க தான் முடிவு செய்யணும். யாரையும் கண்டதையும் உங்க மனசுல கொட்ட அனுமதிக்காதீங்க. ஏன்னா அதோட விளைவுகளோட நீங்க தான் வாழணும். கடைசி நோய் ரொம்ப ரொம்ப கொடியது. குறை கூறுவது, புலம்புறது, முணுமுணுக்கிறது. 5 நிமிஷம் குறை சொன்னீங்கன்னா 5 நிமிஷத்தை நீங்க வீணடிச்சிட்டீங்க. அதனால உங்க வருத்தத்தின் தூசியில நீங்க மூச்சு திணறணும்னு நான் விரும்பல. இந்த நோய்கள் எல்லாத்தையும் அடையாளம் கண்டு அந்த போர்ல நீங்க நிச்சயம் ஜெயிக்கணும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.